ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தூத்துக்குடி பக்கத்தில் வந்திருக்கோம் மீன் எடுக்கிறதுக்கு. வெறும் எட்டு போட்டு தான் நண்பர்களே போயிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மீன் எடுத்து வரேன். பொங்கல்னால வந்து பொங்கல் வர்றதுனால வந்து போட் அதிகமாக போகலை, கட்டு போட்டிருக்காங்க. வேறு என்ன சொல்ல, இங்கே இங்கே பார்த்துட்டு இன்னொரு இடம் இருக்குது, அங்கேயும் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன். ஓகே நண்பர்களே, காட் bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். பாருங்கள், எல்லா போட்டும் ஏற்றி நிற்பிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? போட்டு பூரா ஏறி நிற்கிது. அப்படின்றப்ப நமக்கு மீன் ரேட்டும் கொஞ்சம் கூட தான் இருக்குது. அதனால் என்ன செய்யன்னு தெரில. வந்ததுக்கு ஏதாவது எடுத்தானே வரணும், இல்லாட்டி கை நட்டமாயிரும்ல. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எட்டு வரேன். என்ன மீன் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அடுத்த வாரம் கொஞ்சம் நல்ல நல்ல மீனாக எட்டு வருவோம். ஓகே நண்பர்களே, காட் bless you all. கனவா வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரலன்னு வருத்தப்படுறீங்க. சின்ன கனவாவே என்ன ரேட்டு போகுதுன்னு மட்டும் இன்றைக்கி பாருங்கள், காமிக்கிறேன் லைவ் வீடியோ.
ஏய் கேளு, நூத்தி ஐம்பது, அறுபது, அறுபத்தஞ்சு, இருநூறு, இருநூத்தி அஞ்சு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூறு, எங்க தொண்ணூறு, எங்க இருநூத்தி தொண்ணூறு, தொண்ணூத்தி அஞ்சு, முந்நூறு, முந்நூறு கேட்டாப்லையா? ஆமா.
கிலோ முந்நூறுரூவா பேருக்கு கனவா.